லார்ட். பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு பார்க்க போகிற வசனம் Isaiah 60:20. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். பிரியமானவர்களே, நம்ம வாழ்க்கையில ஒரு இழப்புனாலேயோ தோல்வினாலேயோ நஷ்டத்தினாலேயோ எது மூலமாகவோ ஒரு சின்ன ஒரு துக்கம் வந்துட்டுனா அப்படியே கலங்கி துக்கத்தில் அமிழ்ந்து போய் விடுகிறோம் அல்லவா? இன்றைக்கு அப்படிப்பட்ட பாதையில கடந்து போய் கொண்டிருக்கின்றீர்களா? ஆண்டவர் உங்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தந்து, ஆண்டவர் உங்களுக்கு நித்திய வெளிச்சமாயிருந்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா துக்கத்தையும் நீக்கி அதை சந்தோஷமாய் மாற்றி ஆசீர்வதிக்க போகிறார். இன்றைக்கே உங்கள் துக்க நாட்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைத்து உங்கள் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றி உங்களை ஆசீர்வதித்து அலங்கரிப்பார். கலங்காதீங்க. இயேசுவை விசுவாசித்து அவரையே நம்பி கர்த்தரையே சார்ந்திருக்கும் பொழுது உங்கள் துக்கம் எல்லாம் மாறும். ஆண்டவர் தம்முடைய பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தினால உங்களை நிரப்பி அவருடைய பிரசன்னத்தினால உங்களுக்கு வெளிச்சமாய் உதித்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற இருளையெல்லாம் அவர் நீக்கி போட்டு ஆசீர்வதிப்பார். ரோமர் 8:36-37 கூட துன்பங்கள், உபத்திரவங்கள், வியாகுலம், பசி, நிர்வாணம், பட்டயம், நாசம், மோசம் என்ன வந்தாலும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவர்களாலே முற்றிலும் ஜெயம் கொள்கிறவர்களாக இருக்கிறோம் என்று வாசிக்கிறோம். கிறிஸ்தவ வாழ்க்கையே ஒரு ஜெயம் கொள்கிற வாழ்க்கை. ஒரு துக்கம், ஒரு வேதனை வந்த உடனே அப்படியே அமிழ்ந்து போகிற வாழ்க்கை அல்ல. மீண்டும் நாம் எழும்பி எல்லா பிரச்சனைகளையும் மேற்கொண்டு ஜெயத்தோடு வாழ்வதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு வைராக்கியத்தை, அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகத்தை, அப்படிப்பட்ட ஒரு கிருபையை ஆண்டவர் உங்களுக்கு தந்து உங்கள் வாழ்க்கையை மீண்டும் கட்டி ஆசீர்வதிக்க போகிறார். உலகத்துல உபத்திரவம் உண்டு, ஆனாலும் கர்த்தருக்குள் திடமனதாய் இருங்கள். கர்த்தரையே சார்ந்து வாழுங்கள். ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொள்ளும் பொழுது அவர் உங்களை பூரண சமாதானத்தோடு காத்துக்கொள்வார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில சந்தோஷம் இல்லையா, சமாதானம் இல்லையா, சுகம் இல்லையா, இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிற தேவன் உங்கள் வாழ்க்கையில் குறைவுகளை எல்லாம் நிறைவாக்கி வெறுமையான யாவற்றையும் நிறைவாக்கி ஆசீர்வதிக்க போகிறார். ஆண்டவரால் மட்டும்தான் சுகத்தை கொடுக்க முடியும், சமாதானத்தை கொடுக்க முடியும். ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை உங்களை விட்டு அகற்றுங்கள். ஆண்டவருடைய வெளிச்சம் உங்கள் மேல் உதிக்கும் பொழுது எல்லா இருளின் கிரியைகள், இருளின் அந்தகார வல்லமைகள் முறிந்தோடி ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில வெளிச்சமாய் இருந்து எல்லா காரியத்திலும் வெற்றியை தந்து ஆசீர்வதிப்பார். சுகத்தை தருவார், பலனை தருவார், பூரண சமாதானத்தை கட்டளையிட்டு ஆசீர்வதிப்பார். ஏசப்பா, இன்றைக்கும் யார் யாரெல்லாம் எந்த காரியத்துல துக்கத்தினால் அமிழ்ந்திருக்கிறார்களோ அந்த காரியத்துல ஒரு விடுதலையை கொடுத்து அற்புதம் செய்யும். வியாதி பலவீனங்களை நீக்கி நல்ல சுகத்தோடு பலத்தோடு வாழ கிருபை செய்யும். இழந்த யாவற்றையும் திருப்பி கொடுத்து அவர்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்து மகிழ பண்ணும். நீர் பிரசன்னராய் வெளிச்சமாய் உதித்து எல்லா இருளின் கிரியைகளை நீக்கி துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றி ஒவ்வொரு நாளும் அற்புதமாக வெளிச்சமாக ஜெயம் கொள்ளுகிறவர்களாக ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ கிருபையின் கரம் ஒவ்வொருத்தரோடும் கூட இருந்து நடத்துவதாக. ஆமென்.
சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை, சந்திரன் இனி மறைவதும் இல்லை.
God bless you.
கர்த்தரே நித்திய வெளிச்சமாவாரே. உன் துக்க நாட்கள் முடிந்து போயிற்றே.